Harry Potter and the Goblet of Fire chapter 3 the Invitation. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு சில பேர் என்ன சொல்கிறீங்கன்னா ஷார்ட்டாக வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க, ஒரு சில பேர் லாங்காக வீடியோ போடுன்னு சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு வந்து புக்கில் என்ன இருக்கோ அதை தான் என்னால் வீடியோவாக போட முடியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஃபோர்த்து புக் இருக்கு இல்லையா, அதில் நிறைய சாப்டர்ஸ் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நிறைய விஷயத்த வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க, சாப்டர் சாப்டராக குட்டி குட்டியாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபியூ சாப்டர்ஸ்லாம் 5 பேஜஸ் 6 பேஜஸ்லேயே வந்துடுது. லாஸ்ட் ஃபியூ சாப்டர்ஸும் மிடில் இருக்கிற சாப்டர்ஸ் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் இந்த மாதிரி சின்ன சின்ன சாப்டர்லாம் வந்து நான் சின்ன சின்ன வீடியோவாக தான் போட முடியும். அதுக்கு மேலே என்னால் போட முடியாது, ஏன்னா அதில் கான்டென்ட்டே இல்லை. அங்கே என்ன இருக்கோ நான் அதை தானே போட முடியும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு நானாக எதோ பேச முடியாது. நானுமே மோஸ்ட்லி முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோஸையும் 30 மினிட்ஸ்க்குள்ளே தான் போடலான் இருக்கேன். பெரிய பெரிய சாப்டர் வேணால் 30 மினிட்ஸ்க்கு மேலே போகலாம். பட் மோஸ்ட்லி சின்ன சின்ன சாப்டர்ஸ்லாம் 30 மினிட்ஸ்க்குள்ளே வர மாதிரி தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்லி 20 மினிட்ஸ்க்குள்ளே வர மாதிரிலாம் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம பேசினோன்னா அது காப்பிரைட்குள்ளே தான் போகும். ஸோ அதை நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். எனக்கு அது பிடிக்கல, எனக்கு அதில் விருப்பமும் இல்லை. ஸோ நமக்கு வந்து அது தேவையும் கிடையாது, நம்ம அதை பண்ண வேண்டாம். பட் நீட்டாக சாப்டர் பை சாப்டராக நான் நரேட் பண்ணாமல் சம்மரைஸ் மட்டும் நீட்டாக பண்ணி கொடுக்குறேன். அதில் இருக்கிற கான்டென்ட் வந்து உங்களுக்கு தெரிய வரும். சரி வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஹாரி கீழே கிச்சனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கீழே வருவானா. ஆல்ரெடி 3 டர்ஸ்லீஸ் இருக்காங்களா, அங்கிள் வர்ணன், ஆன்டி பெட்டூனியா, அப்புறம் டட்லி. அவங்க 3 பேருமே கிச்சனில் இருக்கிற அந்த டைனிங் டேபிளில் உட்காந்துட்ருப்பாங்க. ஆஸ் யூஷுவல் இவன் கீழே இறங்கி வரும்போது அவங்க 3 பேருமே கண்டுக்கவே மாட்டாங்க ஹாரியை. அங்கிள் வர்ணன் உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்ருப்பாரு. ஆன்டி பெட்டூனியா வந்து கிரேப் ஃப்ரூட்டை கட் பண்ணி நம்ம டட்லி இருக்கான்ல அவனுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. ஒரு குவார்ட்டர் கிரேப் ஃப்ரூட்டை வந்து கொடுத்துட்ருப்பாங்களா. டட்லி பார்க்க ரொம்ப எரிச்சலாக கோவமாக உட்காந்துருப்பான். ஆக்சுவலி என்ன நடந்திருக்கும்னா, டட்லி வந்து இந்த வருஷம் சம்மர் ஹாலிடேக்கு வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவனுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். Because அவன் வந்து இருக்க இருக்க ரொம்ப குண்டாயிட்டே போயிடுவான். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக குண்டாக இருப்பான், ஆனால் ஒபீஸாக இருப்பான். ஆனால் நம்ம ஆன்டி பெட்டூனியா பற்றியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அங்கிள் வெர்னன் பற்றியும் தெரியும். அவங்க 2 பேரும் சேர்ந்து டட்லியை ரொம்பவே ஸ்பாயில் பண்ணி வச்சுருப்பாங்க. அவன் எக்ஸ்ட்ரீமாக ஒரு ஸ்பாயில்டு கிட்டாக தான் இருப்பான். அவனுக்கு வந்து அங்கேருந்து மார்க் ஷீட் அனுப்பிச்சி வைப்பாங்களே ஸ்கூல்லேருந்து இவங்களுக்கு. ஸோ அந்த மார்க் ஷீட்டில் கூட அவன் எல்லாத்துலேயுமே ரொம்ப மோசமாக தான் மார்க் எடுத்திருப்பான். பட் வந்து இவங்க 2 பேரும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே கண்டுக்கவே மாட்டாங்க. அங்கிள் வெர்னன் என்ன சொல்லுவார்னா, எனக்கு வந்து டட்லி இப்படி இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அவன் ஒன்றும் இந்த மாதிரி படிப்பாளியா ஒரு மாதிரி அப்படிலாம் இருக்கணும்னு எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு இப்படி இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆன்டி பெட்டூனியா பொறுத்த வரைக்கும் டட்லி வந்து ஒரு கிஃப்டட் பாய், அவனை வந்து அவங்க டீச்சர் சரியாக புரிஞ்சுக்க மாட்றாங்க, அதுதான் பிரச்சனை அப்படின்னு அவங்க முட்டு கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் என்னென்னா அவனோட ரிப்போர்ட் கார்டில் புல்லிங்க்கும் அவன் வந்து எல்லா பசங்களையும் புள்ளி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டும் ரிப்போர்ட் வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க. அதையும் ஆன்டி பெட்டூனியா வந்து இது பண்ண மாட்டாங்க. அவன் வந்து வளர்கிற பையன், இப்படி தான் ஏதாவது சேட்டை பண்ணுவான் அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க.
இது டட்லிலாம் வந்து மனசார ஒரு பூச்சியை கூட அடிக்க மாட்டான் அப்படி இப்படின்னு அவங்க திரும்பவும் அந்த மாதிரிலாம் முட்டு கொடுத்துட்ருப்பாங்களா. ஆனால் என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, நம்ம அந்த ஸ்கூல் அவன் அந்த ஸ்மெல்டிங் ஸ்கூல் போயிட்டு இருந்தான் இல்லையா, அவங்க இருக்கிற நர்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்து ரிப்போர்ட் கார்டில் என்ன எழுதியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி டட்லி வந்து எக்ஸ்ட்ரீமாக குண்டாயிட்டு இருக்கான், அது அவன் உடம்புக்கு நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஏற்ற மாதிரி நிக்கர் பாக்கர்ஸ், அதாவது அது ஒரு பேண்ட் மாதிரி இருக்கும், அதை வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி எங்களால் ஸ்டிச்சே பண்ண முடியல, அவன் அந்த அளவுக்கு பெருசாக போயிட்டுருக்கான் அந்த மாதிரி அவங்க சொல்லிடுவாங்களா. அது வந்து ஆன்டி பெட்டுனியாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். என்ன தான் வளர்கிற பையன் இவன் வந்து இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கான், ஸோ அவனுக்கு வந்து நிறையா நம்ம சாப்பாடு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ஒரு மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க முன்னாடிலாம். ஆனால் இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும். ஏன்னா உண்மையாகவே டட்லி வந்து எக்ஸ்ட்ரீமாக ஒபீஸ் ஆகிட்டு இருப்பான். ஸோ அவனுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டயட் கொண்டு வந்துடுவாங்க. அவனுக்கு சாக்லேட்ஸு, சிப்ஸு அந்த மாதிரி எந்த ஒரு ஜங்க் ஃபுட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் டட்லி வந்து இதுக்கு சாதாரணமாலாம் ஒத்துக்கலை. அவன் ரொம்ப இதுக்கு முரண்டு பிடிச்சி ரொம்ப சண்டைலாம் போடுவான், பயங்கரமாக சண்டை போட்டு குதிச்சு கத்திக்கிட்டே தான் இருப்பான் அந்த சம்மர் ஹாலிடேக்கு வீட்டுக்கு வந்ததுலேருந்து. ஆனாலும் வந்து ஆன்டி பெட்டுனியா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இதில் டயட்டை வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு இருக்காங்களா. இப்போ வந்து அவனுக்கு வெறும் இந்த மாதிரி பழங்கள் அப்புறம் வந்து பச்சை காய்கறிகள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் கொடுத்துட்ருப்பாங்க. பட் என்னென்னா நம்ம டட்லியை மட்டும் அதை சாப்பிட வச்சோம்னா டட்லிக்கு வந்து அது மனசு வலிக்குன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் எல்லாருமே அதை தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. Uncle Vernon, aunty Petunia and Harry including எல்லாருமே டட்லிக்கு என்ன டயட் இருக்கோ அதை தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அங்கிள் வெர்னனுக்கு ஆனால் அது பிடிக்கவே பிடிக்காது, இதெல்லாம் ரேபிட் சாப்பிட்ற ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருப்பார். பட் ஆன்டி பெட்டுனியா என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாரி வந்து உட்காருவான்ல, ஆன்டி பெட்டுனியா நம்ம இவனுக்கு டட்லிக்கு வந்து குவார்ட்டர் கிரேப் ஃப்ரூட்டை வச்சா ஹாரிக்கு வந்து அதை விட கம்மியாக தான் வைப்பாங்க. அவங்க என்ன நினப்பாங்கன்னா, ஹாரிக்கு வந்து டட்லியை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா தான் டட்லி கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் ஹாரிக்கு வந்து அதை விட ஒரு சும்மா ஒரு கிரேப் ஃப்ரூட்டில் வந்து ஒரு ஹாஃப் இதை தான் கொடுப்பாங்க. பட் ஹாரி இதை பற்றிலாம் எதுவுமே ஃபீல் பண்ணாமல் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். ஏன்னா அவன் வீட்டுக்கு வந்தோடனே இந்த மாதிரி ஒரு டயட் போட்டுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணிடுவான்னா, அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களே அவங்களுக்குலாம் வந்து அவன் லெட்டர் போட்டுருவான். இந்த மாதிரி அவங்க வந்து ஃபுல்லாக இவனுக்கு வந்து ஸ்நாக்ஸை வந்து ஹெட்விக் மூலியமாக அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அவன் ஹெர்மாயினிக்கு போடும்போது ஹெர்மாயினி வீட்டிலேருந்து ஒரு ஃபுல்லாக ஒரு மிகப்பெரிய பாக்ஸில் சுகர் ஃப்ரீ ஸ்நாக்ஸாக அந்த அனுப்பிச்சுடும். ஏன்னா ஹெர்மாயினியோட பேரண்ட்ஸ் வந்து டென்டிஸ்ட். ஸோ டென்டிஸ்ட் வீட்டிலலாம் மோஸ்ட்லி வந்து இந்த சுகரே சாப்பிடவே விட மாட்டாங்க, பல்லுக்கு அது நல்லது கிடையாதுன்ட்டு. ஸோ அவங்க வீட்டிலேருந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸில் சுகர் ஃப்ரீ ஸ்நாக்ஸாக நிறையா வந்திருக்கும். அப்புறம் ஹேக்ரிட் இருக்கார்ல, ஹாக்வர்ட்ஸோட கேம் கீப்பர், அவர் வந்து ஹாரிக்கு அவரோட வீட்டில் செஞ்ச, அவரே வீட்டில் செய்வார்ல கேக்கு, அதுக்கு அந்த கேக்கு எப்படி இருக்கும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கல் பாறாங்கல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய கேக்ஸை ஹாரிக்கு வந்து அவர் சென்ட் பண்ணி வச்சுருப்பாரா. ஆனால் ஹாரி அதை சாப்பிட்ருக்கவே மாட்டான். ஏன்னா ஆல்ரெடி ஹேக்ரிடோட அந்த கேக்கை சாப்பிட்டு அவனுக்கு நிறைய மோசமான விஷயங்கள், அவனோட பல்லெல்லாம் ஆடி இருக்கு, அதனால அதை மட்டும் அவன் சாப்பிட்ருக்க மாட்டான். அப்புறம் நம்ம மிஸ்ஸஸ் வீஸ்லி இருக்காங்களே, அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலி அவுல் இருக்கும் இல்லையா, எரோலை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அது ரொம்ப வயசானது, ரொம்ப வயசாகி போய் கிடக்கு. அது மூலியமாக அவங்க வந்து ஹாரிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ரூட் கேக்கும் அப்புறம் நிறைய பேஸ்ட்ரீஸும் அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. ஆனால் பாவம் எரோல் தான் பாவம், இது எல்லாத்தையும் தூக்கிட்டு இங்கே வரதுக்குள்ளே அதுக்கு போதும் போதுன்னு ஆயிருமா. ஃபுல்லாக அது 5 நாள் ஆயிரும் அது ரெக்கவரி ஆகி திரும்ப அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே, அந்த பரோவுக்கு போகிறதுக்கே 5 நாள் ஆயிரும். அது வரைக்கும் ஹாரியோட ரூமில் தான் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். அப்புறம் ஹாரியோட பர்த்டேக்கு டஸ்லிஸ் வந்து அதை கண்டுக்கவே இல்லை ஆஸ் யூஷுவல். ஆனால் ஹாரியோட பர்த்டேக்கு அவனுக்கு வந்து ஒரு 4 சூப்பரான பர்த்டே கேக் வந்திருக்கும். ரான் கிட்டேருந்து, அப்புறம் ஹெர்மாயினி கிட்டேருந்து, ஹேக்ரிட் கிட்டேருந்து, சீரியஸ், இவங்க 4 பேரும் ஹாரிக்கு வேறு லெவலில் கேக்ஸ்லாம் அனுப்பிச்சி வச்சுருப்பாங்களா. அது எல்லாமே அவனோட ரூமில் இருக்கும். ஸோ ஹாரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இவங்க வந்து கொஞ்சம் தான் அவங்க இவனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாலும் வெறும் ஃப்ரூட்ஸும் பழம் காய் மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்களா. ஆனாலும் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இதை வந்து சாப்பிட்டுப்பான். ஸோ அன்னைக்கு காலையில் இவங்க பிரேக்ஃபாஸ்ட் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெளியில் வந்து டோர் பெல் அடிக்குமா. அங்கிள் வெர்னன் போய் டோரை திறக்க போவார். இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ளே இருப்பாங்களா. அப்போது வெளியில இருந்து யாரோ சிரிக்கிற சத்தமும் அதுக்கு வந்து அங்கிள் வெர்னன் வந்து பணிவாக ஆன்சர் பண்ணுற சத்தமும் கேட்டுட்ருக்கும். ஆன்ட்டி பெட்டுனியா உள்ளுக்குள்ளே உட்காந்துட்டு எங்கே போனார் இவர், என்னாச்சு அப்படின்னு க்யூரியஸாக பார்த்துட்ருப்பாங்களா. ஆனால் அவர் உடனே அங்கிள் வெர்னன் உள்ளுக்குள்ளே வந்துடுவார். வந்துட்டு ஹாரியை பார்த்து நீ ஒழுங்கு மரியாதை இப்போ லிவிங் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து கத்திட்டு அவர் லிவிங் ரூமுக்கு போவாரா. ஹாரி எந்திரிச்சு போவான். ஐயோ இப்போ நம்ம என்னடா பண்ணிட்டோம், என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பயந்துட்டே உள்ளுக்குள்ளே போவானா. அங்கிள் வெர்னன் கதவை வேகமாக பூட்டிட்டு ஹாரியை பார்த்து ஸோ அப்படின்னு சொல்லுவாரா. ஹாரிக்கானா மனசுக்குள்ளே இப்போது ஸோ what அப்படின்னு சொல்லணும்னு போல தோணும். ஆனால் காலங்காத்தாலேயே அங்கிள் வர்ணனை வந்து ஏதாச்சும் சொல்லி கோவத்தை கிளப்பி விட்டுட்டோன்னா தேவையில்லாமல் நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பொலைட்டாக அப்படியே அமைதியாக இருந்துருவான். இது இப்போ தான் வந்துச்சு அப்படின்னு அங்கிள் வர்ணன் அவரோட கையில் ஒரு பேப்பரை வச்சுட்டு ஹாரி கிட்ட காமிச்சிட்ருப்பாரு. உன்னை பற்றின ஒரு லெட்டர், உனக்கு ஒரு லெட்டர் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவாரா. ஹாரி வந்து கன்ஃபியூஸாக ஒரு மாதிரி பார்ப்பான். ஏன்னா யார் அங்கிள் வர்ணனுக்கு ஹாரியை பற்றி நார்மலாக இந்த மாதிரி போஸ்ட்மேன் வர லெட்டர்லலாம் லெட்டர் அனுப்புவா அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்ருப்பான். அங்கிள் வர்ணன் ஹாரியை வந்து எரிச்சலாக பார்த்துட்டு அந்த லெட்டரை வந்து ரீட் பண்ண ஆரம்பிப்பார். அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னா, dear Mr and Mrs Dursley, நம்ம ப்ராப்பராக உங்ககிட்டக்க நாங்கள் வந்து எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டதே கிடையாது. ஆனால் எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக ஹாரி உங்கள் எல்லாருக்கிட்டேயும் என்னோட பையன் ரானை பற்றி நிறையாவே பேசியிருப்பான், சொல்லியிருப்பான். ஆஸ் ஹாரி ஆல்ரெடி உங்ககிட்டக்க சொன்ன மாதிரி இந்த வருஷம் ஃபைனல் கியூடிச் வேர்ல்ட் கப் வர நெக்ஸ்ட் மண்டே வந்து நடக்க போகுது. நெக்ஸ்ட் மண்டே நைட் நடக்க போகுது. என்னோட ஹஸ்பண்ட் ஆர்த்தர் வந்து எப்படியோ அவர்கிட்ட department of magical games and ஸ்போர்ட்ஸில் வந்து அவருக்கு நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த கனெக்ஷனை யூஸ் பண்ணி எங்கள் எல்லாருக்குமே ஒரு ப்ரைம் டிக்கெட்டை வாங்கியிருக்காரு.
ஹாரியை எங்கள் கூட இந்த மேட்ச் பார்க்க அனுமதிப்பீங்கன்ட்டு நான் முழுசாக நம்புகிறேன். ஏன்னா இதெல்லாம் ஒரு once in a life time opportunity. பிரிட்டனில் கடந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி வேர்ல்ட் கப்லாம் நடந்திருக்கு. 30 வருஷம் கழித்து இப்போ தான் பிரிட்டன் வந்து இந்த வேர்ல்ட் கப்பை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டிக்கெட்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹாரி ரிமைனிங் இருக்கிற எல்லா சம்மர் ஹாலிடேஸையுமே, அதாவது இந்த வருஷம் சம்மர் ஹாலிடேஸ் இருக்கு இல்லையா, அதை மேட்ச் முடிஞ்சக்கப்புறம் இருக்கும்ல பெண்டிங் லீவ்ஸ், ஸோ அதை வந்து எங்கள் வீட்டிலேயே அவன் வந்து எங்கள் வீட்டிலேயே ஸ்பெண்ட் பண்ணால் நாங்கள் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். நாங்களே அவனை ஸ்கூலுக்கு போகும்போது நாங்களே அவனை போய் ஸ்கூல் ட்ரெயினில் ஏற்றி விடுறோம். உங்களோட பதில் என்னன்னு நீங்கள் சீக்கிரமாக லெட்டர் போட்டு விட்டா நல்லாயிருக்கும். ஹாரியை நார்மல் வழியிலேயே எங்களுக்கு லெட்டர் போட விடுங்க. இந்த மகள் போஸ்ட்மேன் வழியாலாம் லெட்டர் அனுப்பிச்சுட வேணாம். ஏன்னா இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு எந்த ஒரு மகள் போஸ்ட்மேனும் வந்து எங்களுக்கு போஸ்டெல்லாம் வந்து கொடுத்ததே கிடையாது. போஸ்ட்மேனுக்கெலாம் எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. ஹாரியை பார்க்குறதுல நாங்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்கோம். Your sincerely, Molly Weasley. அதுக்கப்புறம் அந்த லெட்டருக்கு கீழே பிஎஸ்ன்னு போட்டு, I think நான் இந்த லெட்டரில் முடிஞ்ச வரைக்கும் நிறையா ஸ்டாம்ப்பு குத்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சிருப்பாங்களா. அங்கிள் வெர்னன் அதை ரீட் பண்ணி முடிச்சுட்டு அவரோட பாக்கெட்குள்ளேருந்து ஒரு இதை எடுப்பார். அதை பார்த்துட்டு இதை பாரு அப்படின்னு பயங்கரமாக கத்துவாரா. ஹாரிக்கு அதை பார்த்தோன்னே சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏன்னா மிஸ்ஸஸ் வீஸ்லி இருக்காங்களே, அவங்க அந்த லெட்டர் வந்து அந்த என்வலப் கவர் இருக்கும்ல, அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாம்ப்பாக ஒட்டி வச்சுருப்பாங்க. லைட்டாக ஒரு ஓரத்தில் மட்டும்தான் கேப் விட்ருப்பாங்க. அதில் வந்து சின்னதாக ரொம்ப குட்டியாக இவங்க வீட்டோட அங்கிள் வெர்னன் டட்லியோட வீட்டோட அட்ரஸ் வந்து எழுதியிருப்பாங்க. மித்தபடி அந்த என்வலப் ஃபுல்லுமே ஸ்டாம்ப்பாக தான் இருக்கும். அங்கிள் வெர்னன் சரியாக கோவமாக இருப்பார். ஹாரியை பார்த்து கத்திட்டு இருப்பார். அந்த போஸ்ட்மேன் என்னை பார்த்து சிரிச்சுட்டு போகிறான். என்னைக்காவது போஸ்ட்மேன் நம்ம வீட்டு பெல் அடிச்சுட்டு வந்து போஸ்ட்டை போட்டிருக்காங்களா? இந்த மாதிரி கேவலமாக ஃபுல்லாக என்வலப் முழுக்க யாராவது ஸ்டாம்பெல்லாம் வந்து குத்தி அனுப்பிச்சி விடுவாங்களா? அதனால தான் அந்த போஸ்ட்மேன் பெல் அடித்து என்கிட்ட இந்த லெட்டரை கொடுத்துட்டு போகிறாரு. என்னை பார்த்து அவர் சிரிக்கவே செஞ்சார். ஏன்னா இது இவ்வளோ ஃபன்னியாக இருக்குது அப்படி இப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருப்பாரா. ஹாரிக்கு வந்து அதை பார்த்துட்டு சிரிப்பு தான் வரும். ஏன்னா இப்போ மித்த யாரோ அங்கிள் வெர்னனை தவிர வேறு யாரோ ஒரு மகள் வந்து இந்த மாதிரி போஸ்ட்டை வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க கூட இந்த விஷயத்தை இவ்வளோ பெருசாக நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அங்கிள் வெர்னனும் ஆன்ட்டி பெட்டுனியா பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். லைட்டாக ஆர்டினரியாக இல்லாத ஒரு விஷயம் ஏதாவது நடந்தாலே அவங்க வந்து அது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக இஷ்யூவாக ஆக்குவாங்க. ஸோ அவர் வந்து எக்ஸ்ட்ரீமாக கோவமாக இருப்பார். ஸோ நான் இதுக்கு போகலாமா அப்படின்னு ஹாரி மெதுவாக கேட்பானா. அங்கிள் வர்ணன் இப்படியே ஹாரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருப்பார். அவர் என்ன நினைப்பாருன்னா, ஹாரியை வந்து எப்படியாவது ஒழிச்சு கட்டிடலாம் அப்படின்னு தான் அங்கிள் வர்ணனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிளானாக இருக்கும். ஏன்னா ஹாரி வீட்டில் இல்லாமல் இருந்தால் அவருக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் ஹாரிக்கு வந்து இந்த ஏதோ ஒரு மேட்ச் நடக்குது, அதுக்கு போனால் அவன் சந்தோஷப்படுவான்ல, அது வந்து அங்கிள் வெர்னனுக்கு பிடிக்காது. ஏன்னா 13 வருஷமாக ஹாரிக்கு சந்தோஷப்படுற மாதிரி எந்த விஷயத்தையுமே செய்யக்கூடாதுன்னு ரொம்ப கர்வமாக இருப்பார். ஸோ அதனால் இவன் சந்தோஷப்படுற மாதிரி இவன் சந்தோஷமாக இருக்கிற இடத்துல நம்ம அனுப்பிச்சிடக்கூடாதே அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பாரா. அப்புறம் வந்து அந்த லெட்டரை திரும்ப பார்த்துட்டு ஹாரியை பார்த்து கேட்பார், ஃபஸ்ட்டு யார் இந்த பொம்பளை அப்படின்ட்டு கேட்டுட்ருப்பாரா. நீங்கள் அவங்கள பார்த்துருக்கீங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவங்க என்னோட ஃப்ரெண்டு ரானோட அம்மா, நாம் கூட போன தடவை ஹாக்வர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு வாய மூடிடுவான். ஐ மீன் அந்த ஸ்கூல் ட்ரெயினில் வந்து இறக்கி விட்டும் போது அவங்க இருந்தாங்களே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அவன் வந்து ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ்ன்ற பேரை சொல்கிறதுக்கு கூட அவன் ரொம்ப பயப்படுவான். ஏன்னா அவங்க வீட்டிலேயே அந்த ஹாக்வர்ட்ஸ் ஹாரி படிக்கிற அந்த ஸ்கூலோட பேர் ஹாக்வர்ட்ஸுன்றது சொல்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய தடை இருந்துச்சு. ஏன்னா அங்கிள் வெர்னனுக்கு அது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அந்த வார்த்தையை கூட யூஸ் பண்ண பிடிக்காது. அங்கிள் வெர்னன் திரும்பவும் அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு கியூடிச்சா கியூடிச்சுனா என்ன கன்றாவி அப்படின்னு கத்துவார். அது அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி இருப்பானா. அவனுக்கு இப்போ உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி செம்ம காண்டாகிக்கிட்டு இருக்கும். அதை வந்து நாங்கள் ப்ரூம் ஸ்டிக் வச்சு விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பானா. அவர் சரியாக எரிச்சல் ஆயிடுவார். ஏன்னா அவருக்கு ப்ரூம் ஸ்டிக்குன்ற மாயாஜால ப்ரூம் ஸ்டிக்குன்னு சொல்கிறது கூட அவர் வந்து சுத்தமாகவே பிடிக்காது. நார்மலாக லெட்டர் போட்டு விடணும்னு எழுதியிருக்காங்க, நார்மல் வேணா எப்படி அப்படின்னு அங்கிள் வெர்னன் திரும்பவும் கோமா கேட்பாரா. நார்மல் வேணா நாங்கள் அவுல் தான் யூஸ் பண்ணுவோம், அதுதான் எங்களோட நார்மல் வே அப்படின்னு ஹாரி சொல்வானா. அவ்வளோதான், இந்த ஆந்தன்ற அந்த வார்த்தையை சொன்னோன்னே அங்கிள் வெர்னனுக்கு கோவம் சரியாக எக்ஸ்ட்ரீமாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கலாம் இவங்க வீட்டுக்கு அந்த கார்டன் ஃபென்ஸ்லாம் தாண்டி வந்து காதை வச்சு கேட்குற மாதிரி அமைதியாரு அமைதியாருன்னு பயங்கரமாக கத்துவார். ஏன்னா இவருக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காதுல, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன நினப்பாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப கத்திக்கிட்டு இருப்பாரா. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லையா, நன்றி கடனே இல்லையா, சின்ன வயசுலேருந்து நாங்கள் உன்னை வந்து நாங்கள் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம், டட்லி எப்படி பார்த்துக்கிறோமோ அப்படியே நாங்கள் உன்னையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், உடுத்துறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு அங்கிள் வெர்னன் சரியாக கத்திட்டு இருப்பாரா. ஹாரி அவள்தான், இதுக்கு மேலே அவனால் பொறுமையாக இருக்கவே முடியாது, அவனும் கத்திடுவான். எது டட்லி போட்டு முடிச்சு தூக்கி போட்ட ட்ரெஸ்ஸை தானே எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானா. ஏன்னா ஹாரி போட்டிருக்க ட்ரெஸ் வந்து அவனுக்கு அவ்வளோ லூஸாக இருக்கும், ஏதோ டென்ட்டுக்குள்ளே அவன் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அவன் நல்லா ஒல்லியாக இருப்பான். டட்லியோட பழைய டிஷர்ட்லாம் அவனுக்கு எக்ஸ்ட்ரீமாக லூஸாக இருக்கும். டட்லியோட பேண்ட்டையும் தான் அவனுக்கு உடுத்துறதுக்கு கொடுத்துருப்பாங்களா, அதுவும் ரொம்ப பேகியாக இருக்கும் அவனுக்கு. அவன் வந்து அவனோட கையிலலாம் ஸ்லீவ்ஸை நல்லா ரோல் பண்ணி மேலே வச்சுருப்பான், அந்த அளவுக்கு அது ரொம்பவே லூஸாக இருக்கும். என்கிட்டக்க இப்படிலாம் பேசாத அப்படின்னு அங்கிள் வெர்னன் சரியாக கத்துவார். ஆனால் ஹாரி வந்து இதுக்கு மேலே வாயை மூடிட்டு இருக்க போகிறதில்ல. அவன் வந்து ரொம்பவே எரிச்சல் ஆயிட்டான். ஓகே, நான் வேர்ல்ட் கப்புக்கு போகல, இப்போ நான் என் ரூமுக்கு போட்டால் நான் போய் என்னோட காட்ஃபாதர் சீரியஸ்க்கு லெட்டர் அனுப்பணும் அப்படின்னு ஹாரி கோவமாக சொல்லுவான்.
நீ அந்த ஆளுக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்ருக்கியா அப்படின்னு அங்கிள் வெர்னன் ஒரு மாதிரி காமான வாய்ஸில் கேட்பாரு. ஆனால் அவரோட கண்ணெல்லாம் பயத்தில் ஒரு மாதிரி ஆடிட்டுருக்கும். அதை ஹாரி நோட் பண்ணிடுவான். வெல் ஆமாம் அப்படின்னு ஹாரி கேஷுவலாக சொல்லுவான். நான் அவருக்கு லெட்டர் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான் அவருக்கு லெட்டர் போடலைன்னா எனக்கு என்னமோ ஏதோன்னு அவர் ரொம்ப பயந்துருவார் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அவ்வளோதான், அங்கிள் வெர்னனுக்கு வந்து ரொம்ப இப்போ ஒரு மாதிரி பயமாயிரும். ஏன்னா சீரியஸ் வந்து ஒரு கன்விக்டட் மர்டரர், அவரை அதை நினச்சி ரொம்பவே பயந்துட்டுருப்பார் அங்கிள் வெர்னன் சீரியஸை நினச்சாலே. ஸோ வந்து இப்போது பெட்டர் இவனை வந்து நம்ம அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், அந்த வேர்ல்ட் கப் பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், அதுதான் நமக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் வெர்னனும் சரி ஓகே நீ போய் தொலை அப்படின்ற மாதிரி விட்டுருவார். அந்த வீஸ்லிஸா ஏதோ பேர் சொன்னியே, அவங்கள வந்து உன்னை கூட்டிகிட்டு போய்க்க சொல்லிடு, என்னாலலாம் மொத்த கண்ட்ரியும் தாண்டி போய் உன்னெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது. அப்புறம் மிச்சம் இருக்கிற சம்மர் ஹாலிடேவையும் நீ அவங்க கூடயே ஸ்பெண்ட் பண்ணிக்கோ. அப்புறம் மறக்காமல் இதை உன்னோட அந்த காட்ஃபாதர் இருக்கார்ல அவருக்கு லெட்டரில் அனுப்பிச்சிரு, நான் உன்னை போக சொல்லிட்டேன்னு அப்படின்னு நம்ம அங்கிள் வெர்னன் ஒரு மாதிரி பயத்தில் தான் சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ ஓகே அப்படின்னு ஹாரி பிரைட்டாக சொல்லிட்டு வேக வேகமாக அவனோட ரூமுக்கு அந்த படிக்கட்டை மூணு மூணாக தாவி ஓடிட்டு இருப்பான். அவனுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்ம வீஸ்லீஸோட வீட்டில் போய் ஸ்டே பண்ண போகிறோம், ஜாலி கியூடிச் மேட்சை பார்க்க போகிறோம், வேர்ல்ட் கப் மேட்சை பார்க்க போகிறோன்னு அவனுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அவன் ரூமுக்குள்ளே என்டர் ஆனோடனே பார்த்த ஃபஸ்ட்டு விஷயம் யாருன்னா நம்ம ஹெட்விக் தான். ஹெட்விக் வந்து வேட்டைக்கு போய் முடிச்சுட்டு அதோட கூட்டுக்குள்ளே வந்து அமைதியாக அழகாக உட்காந்துட்ருக்கும். பட் அதோட முகம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவுச் அப்படின்னு ஹாரி கத்துவான். என்னன்னு பார்த்தா ஹாரியோட தலைக்கு மேலே டொம்முன்னு ஒன்று வந்து இடிக்கும். அவன் நிமிந்து பார்த்தா நல்லா குட்டியாக கையில் நல்லா பிடிக்கிற கை நம்ம உள்ளங்கை இருக்கும் இல்லையா, அதில் நம்ம பிடிச்சிடலாம் அந்த மாதிரி ஒரு குட்டி ஆந்தை வந்து அவ்வளோ வேக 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 வேகமாக பறந்துட்டுருக்கும். அதை பார்த்தோன்னே ஹாரிக்கு தெரிஞ்சிரும், நம்ம போன வருஷம் வந்து சீரியஸ் இருக்கார் இல்லையா, அவர் நம்ம ரானோட பெட்டு ஸ்கேபர்ஸாக இருந்துச்சு. ஸோ ஸ்கேபர்ஸ் போயிடும், ஆனால் ஸ்கேபர்ஸ் வந்து வேர்ம்டைலாக இருந்தார். ஸோ அது போயிருச்சுன்னு சொல்லிட்டு சீரியஸ் வந்து ரானுக்கு வந்து இந்த ஒரு குட்டி ஒரு அவுளை கிஃப்டாக கொடுத்துருப்பாரு. இதை நீ வச்சுக்கோ, உங்ககிட்ட இப்போ பெட்டு இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆந்தையை வச்சுக்க சொல்லுவார். இதெல்லாம் அவங்க ரிட்டன் டேர்ம் முடிஞ்சு ஸ்கூல் டேர்ம் முடிஞ்சு ரிட்டன் ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும் போது நடக்கும் இல்லையா அந்த சீன். ஸோ அந்த ஆந்தை தான் வந்திருக்கும். ஹாரி கீழே குனிஞ்சு பார்த்தா ஒரு லெட்டர் இருக்கும். ஐ மீன் அவனுக்கு காலுக்கு அடியில் ஒரு லெட்டர் அந்த குட்டி ஆந்தை போட்டிருக்குமா. என்னன்னு பார்த்த உடனே அந்த கையெழுத்தை பார்த்த உடனே தெரிஞ்சிடும் அது ரானோடதுன்னு. ஹாரி அப்பாவுக்கு டிக்கெட் கிடச்சிருச்சு, Ireland versus Bulgaria Monday night. அம்மா அந்த மகிழ்ஸுங்களுக்கு லெட்டர் எழுதுறேன்னு சொன்னாங்க, நீ எங்கள் கூட ஸ்டே பண்ணுறதுக்காக. அந்த லெட்டர் மேபி அந்த மகிழ்ஸுங்க கைக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா இந்த மகிழ் போஸ்ட்லாம் எவ்வளோ சீக்கிரமாக வரும்னு எனக்கு போய் சேரும்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் பிக்கு வழியாக உனக்கு இந்த லெட்டரை அனுப்பிச்சுட்டேன் அப்படின்னு ரான் எழுதியிருப்பானா.
பிக்கா அப்படின்னு ஹாரி நிமிர்ந்து அந்த ஆந்தையை பார்ப்பான். அந்த ஆந்தை அவ்வளோ குஷியாக பயங்கரமாக வேக வேகமாக பறந்துட்டுருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக அந்த லெட்டரை வந்து டெலிவர் பண்ணிட்டோமேன்ட்டு அதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது எந்த வகையில் பார்த்தா பிக்கு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வந்து மேபி ரானோட கையெழுத்து நமக்கு புரியல போல், ஹேண்ட் ரைட்டிங்கில் அவன் எழுதிருக்கிறது நமக்கு புரியல போலன்னு திரும்பவும் அந்த லெட்டரை ரீட் பண்ணிகிட்டு இருப்பான். அந்த மகிள்ஸுங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி நாங்கள் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது வேர்ல்ட் கப், வேர்ல்ட் கப்பெல்லாம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அம்மாவும் அப்பாவும் ஜஸ்ட் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் லெட்டர் அனுப்பிச்சாங்க, மித்தபடி வேறு எதுவுமே இல்லை. அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா நீ பிக்கு வழியாக திரும்ப எனக்கு லெட்டர் அனுப்பு, நாங்கள் உன்னை சண்டே 5 o'clock வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம். அவங்க முடியாதுன்னு சொன்னாலும் நீ எங்களுக்கு லெட்டர் அனுப்பு, நாங்கள் கரெக்டாக 5 o'clock Sunday வந்து உன்னை பிக்கப் பண்ணிப்போம். ஹெர்மாயினி இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நம்ம வீட்டுக்கு வரா. பெர்சிக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் இன்டர்நேஷ்னல் மேஜிக்கல் கோஆப்ரேஷனில் வேலை கிடச்சிருக்கு. நீ இங்கே வீட்டுக்கு வந்தோடனே தயவு செஞ்சு அப்ராடை பற்றிலாம் எதுவுமே வாயை திறந்துடாத ஹாரி, அதுதான் உனக்கு நல்லது. See you soon Ron அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருக்கும். அமைதியாயிரு அப்படின்னு ஹாரி அந்த குட்டியாக இருக்கிற ஆந்தையை பார்த்து கத்துவான். ஏன்னா அது அவ்வளோ ஹாப்பியாக நம்ம சூப்பராக வந்து டெலிவர் பண்ணிட்டோமே லெட்டரை. ஏன்னா அது குட்டி ஆந்தை மாதிரி இருக்குமா, அதோட அந்த ரகமே அது அப்படி தான் இருக்கும் மாட்டுக்கு. ஸோ அது நல்லா ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்கும். கரெக்டாக வந்து நம்ம டெலிவர் பண்ணிட்டோம் ஜாலின்ற மாதிரி. அது வேகமாக ஹெட்விக் உட்காந்துருக்கும்ல, ஹெட்விக் வந்து அதோட கூண்டுக்குள்ளே உட்காந்துருக்குமா. ஹெட்விக்கோட கூண்டுக்கு மேலே போய் அது உட்காருமா. ஹெட்விக் அதை பார்த்து ஒரு மாதிரி நல்லா முறைக்கும், நீ மட்டும் என் பக்கத்தில் வா, உன்னை என்ன செய்கிறேன் பாருன்ற மாதிரி ஒரு மாதிரி எரிச்சலாக அந்த குட்டி ஆந்தையை பார்த்து முறைக்கும். ஹாரி வேகமாக அவனோட ஈகிள் ஃபெதர்க்குள்ளே எடுத்துட்டு ரானுக்கு வந்து பதில் லெட்டர் எழுதிட்டு இருப்பான். ரான், இங்கே எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது. அந்த மகிள்ஸ் வந்து நான் கியூடிச் வேர்ல்ட் கப் மேட்ச் பார்க்க வர்றதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. நாளைக்கு 5 o'clock உன்னை மீட் பண்ணுறதுல நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன் ஹாரி அப்படின்னு அவன் லெட்டர் எழுதி அந்த குட்டி ஆந்தை இருக்கும் இல்லையா, அதை பிடிச்சி அந்த லெட்டர் அதுக்கிட்ட கொடுத்து எடுத்துகிட்டு போக சொல்லுவானா. அது அவ்வளோ சந்தோஷமாக, ஏன் நம்மளுக்கு திரும்பவும் நம்மளை நம்பி வேலை கொடுக்குறாங்கன்ற மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக ஹாரி கிட்டேருந்து அந்த லெட்டரை வாங்கிட்டு வேகமாக ஜன்னல் வழியாக பறந்து ஓடும். ஹாரி திரும்பி ஹெட்விக்கை பார்ப்பான். தூரமாக பயணம் செய்கிறதுக்கு நீ தயாராக இருக்கியா அப்படின்னு ஹாரி ஹெட்விக்கை பார்த்து கேட்பானா. ஹெட்விக் வந்து ஒரு மாதிரி நல்ல டிக்னிஃபைடான ஒரு வேலை வந்து அழகாக லைட்டாக தலையாட்டும். இதை நீ எனக்காக சீரியஸ்க்கு எடுத்துகிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இரு, இதை நான் ஒரு இதை எழுதி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆல்ரெடி எழுதி வச்சுருப்பான் அந்த லெட்டரில், அதில் வந்து இன்னும் கொஞ்சமும் எழுதுவான். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னா நான் என்னோடய ஃப்ரெண்டு ரான் வீஸ்லியோட வீட்டில் இருக்கேன். ரெஸ்ட் ஆஃப் the summer ஃபுல்லாக நான் அவனோட வீட்டில் தான் இருக்க போகிறேன். அவங்க அப்பா வந்து எங்களுக்கு குவிடிச் வேர்ல்ட் கப் பார்க்குறதுக்கு டிக்கெட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு ஹெட்விக் கிட்டக்க கொடுப்பான். ஹெட்விக் வந்து இப்போ இல்லை உண்மையாகவே ஒரு அவுல் போஸ்ட்னா என்ன மாதிரி இருக்கும், நான் எப்படி பிஹேவ் பண்ணுறேன்னு பாருன்ற மாதிரி ஒரு மாதிரி நல்ல டிக்னிஃபைடான வேலை ஹாரி கிட்டேருந்து அந்த லெட்டரை வாங்கிட்டு அவனை ரொம்ப பாசமாக அதோட பீக்கை வச்சு ஹாரியோட கையில் லைட்டாக கொட்டிட்டு அங்கேருந்து பறந்து போகும்.
ஹெட்விக் பறந்து போகிறத பார்த்துட்டே ஹாரி அவனோட பர்த்டே கேக்ஸ்லாம் இருக்கும்ல, அதில் ஒரு நல்ல பெரிய பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்ருப்பான். அவன் நல்லா பர்த்டே கேக் சாப்பிட்டுட்டு இருப்பானா, கீழே பாவம் டட்லி வந்து வெறும் ஒரு கிரேப் ஃப்ரூட் மட்டும்தான் சாப்பிட்டுட்ருப்பான். ஹாரிக்கு வந்து இப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அப்பாடா நல்ல வேளைக்கு நம்ம நாளைக்கு வந்து ப்ரைவேட் டிரைவ்லேருந்து நம்ம கிளம்பிடுவோம், கியூடிச் வேர்ல்ட் கப் மேட்ச் பார்க்க போகிறோம் அப்படி இப்படின்னு அவன் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பான். இதில் இப்போ வந்து அவனுக்கு சுத்தமாக அந்த ஸ்கார் இருக்கு இல்லையா, அந்த தழும்பு வேறு அவனுக்கு வலிச்சிட்டு இருந்ததில், அந்த எரிஞ்சிட்டு இருந்ததில் ஒரு மாதிரி, அதுவும் இப்போ கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக நார்மலாக ஆயிரும். அவன் சந்தோஷத்தில் வந்து வால்டமோட்டையே அவன் மறந்துடுவான். இதோட சாப்டர் 3 தி இன்விடேஷன் முடிஞ்சிருச்சு. இந்த சாப்டரை நான் சம்மரைஸ் மட்டும்தான் பண்ணியிருக்கேன், சுத்தமாக நான் நரேட்டே பண்ணலை. நீங்கள் இப்போவே பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் வந்து நம்ம மூவியில் காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸ்டார்டிங்கே எப்படி இருக்குன்னா Goblet of Fireல அவன் ரானோட வீட்டில் எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ஆக்சுவலி இந்த புக்கில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க. ரீட்டா ஸ்கீட்டருன்ற ஒரு கேரக்டர் வருவாங்க, நம்ம Goblet of Fire மூவிலே பார்த்துருப்போம், ஃபன்னியாக இருக்கும். ஆனால் என்னென்னா ஹெர்மாயினிக்கும் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்துலாம் நடக்கும். லாஸ்ட்டாக ஹெர்மாயினி ஒரு மிகப்பெரிய வேலையை பார்த்து விடும். அதெல்லாம் நம்ம போக போக கடைசி இந்த ஹோல் புக்கு முடிகிற போது தான் அந்த சீக்ரெட்லாம் வெளியில் வரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.